வேலைக்காரங்க இருக்காங்க, ஒருத்தனை கூட காணோம். அந்த வேலைக்காரன் தலைவன் புளியோதரைடா, டே புளியோதரா, ஏ புளியோதரா, என்ன கேட்கலையா சவுண்டு?
எஜமா எஜமா, இல்ல வேலை பார்த்துருங்க.
வேலை பண்றியா? சரி, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, ஜூஸ் போட்டு வா, போ.
இந்தா போறேன் எஜமா.
இந்த ஜூஸ், டேய் ஜூஸே சொல்லல, அதுக்குள்ள ஜூஸ் போட போயிட்டான்.
ஐயோ, என்ன ஜூஸ்ன்னு கேட்க மறந்து போயிட்டேன்.
சரி வாங்க
எஜமா, என்னமோ ஜூஸ் போட சொன்னீங்க, என்ன ஜூஸ்?
வாங்க சார், ஆப்பிள் ஜூஸ் போட்டாங்க போலாம்.
இந்தா போடுறேன் எஜமா. எஜமான் இந்தாங்க.
சரி.
என்ன எஜமா?
உப்பா இருக்கு ஜூஸ்ல, சீனி பதிலா உப்பை தூக்கி போட்டு வந்துட்டியா?
அது பக்கத்துல பக்கத்துல தான் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. இந்தா என்ன
சரி டீ போட்டு வா போ, டீயாச்சும் போட்டு வா போ. அதுக்குள்ள டீ போட்டு வந்துட்டியா? டவுட்டா வேற இருக்கே.
என்ன இப்ப என்ன
சீனியே இல்லடா டீல.
நீங்க தான் எஜமான் உப்பு போடக்கூடாது நீங்க.
உப்பு போடக்கூடாதுன்னா சீனி போடக்கூடாதா?
சரி, இப்ப தண்ணி எப்படி போடுறேன்னு மட்டும் பாருங்க.
தண்ணியா தந்துடா போடா, தண்ணியை நல்லா போடு. தண்ணியாச்சு நல்லா இருந்துச்சு. சரி, என்ன ஜப்பான் வந்து ஜாக்சன் போன் அடிக்கிறாரு. ஹலோ ஜாக்சன்,
என்ன எஜமான் ஏதோ கத்துறீங்க?
ஜப்பான் வந்து கேட்கணும்ல, நம்ம இந்தியாவில் இருக்கோம். ஹலோ, நீங்க என்ன ஜப்பானா நல்லா இருக்கீங்க ரோபோட் வச்சுக்கிட்டு, எங்களை வேலைக்காரங்க ஒரு ஜூஸ் கூட போட மாட்டேன். உங்களுக்கு ரோபோட்னா நல்லா வேலை பார்க்குது. என்னது இந்தியாவில் ரோபோட் இருக்கா? பெருங்குடியில ரோபோட் கடை இருக்கா? இந்தா இப்பயும் வந்துட்டேன். எவ்வளோ ரோபோ? எவ்வளோ? 10 லட்சம் தானா? 10 லட்சம் நான் மேட்ரே கிடையாது. சரி thank you Jackson. போடா போடா, நான் ரோபோட் வாங்கிட்டு வந்துடுறேன் போ.
இந்தா, குட்டி ரோபோட். ரைட். அதாவது நம்ம கடை பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே நம்ம கடை தான் நம்பர் 1 ஏஐ ரோபோட்டு கடை. ரோபோட் பார்த்துருக்கீங்களா? இந்த பாருங்க, இது ரெண்டு தான் புதுசா வந்திருக்கு. ரைட்டா? இது சோட்டா ரோபோட், அது பேட்டா ரோபோட். ஓகேயா? இது ரெண்டும் என்ன சொன்னாலும் கேட்கும். ரைட்டா? வீட்டுல துணி துவைக்கணும்னா துவைச்சு கொடுக்கும், பாத்திரம் விளக்கணும்னா சூப்பரா பாத்திரம் விளக்கும், சமைச்சு கூட கொடுக்கும், ஏன் ஊட்டி கூட அவ்வளோ. ரைட்டா?
சார் சார்
வீடு யாரா இது? எவ்வளவு பெரிய முக்கியமான பிச்சைக்காரெல்லாம் வந்துட்டு இருக்கா, எவ்வளவு முக்கியமான பேசிட்டு இருக்கா.
பிச்சைக்காரனா? நான் ரோபோ வாங்கி வந்திருக்கேன்.
ஓ சார், சார் வாங்க சார், வாங்க சார். சாரி சார், ரோபோ வாங்க கஸ்டமர் பிள்ளைகளா என்ன நீங்க? சார், சார் வாங்க சார், ரோபோ நம்ம கடையில சொல்லுங்க சார்.
ரோபோ நான் என்ன சொன்னாலும் கேட்குமா?
சார் நீங்க என்ன சொன்னாலும் கேட்கும் சார்.
சாம்பிள் ஏதாச்சும் காட்டுங்க.
என்ன எப்படி சொல்றீங்க? இங்க பாருங்க, இந்த ரோபோட்டுக்கு பேர் வந்து வேலைக்கார விக்கி.
வேலை
வேலைக்கார விக்கி. பெரிய ரோபோட் தானே வாங்க வந்திருக்கீங்க?
ஆமா, பெரிய ரோபோ தான்.
இது வேலைக்கார விக்கி, இது வேலைக்கார ஜிக்கி.
சிக்கினா வேணாம், விக்கினா வேணாம்.
ஜிக்கி வேணாம், விக்கி. Right, okay sir. அதாவது இந்த வேலைக்கார விக்கி பாத்தீங்கன்னா, நீங்க இங்க வெயில்ல வந்திருக்கீங்களா சார்? ஜூஸ், Apple juice.
ரொம்ப தாகமா இருக்கு. ஜூஸ். ஆ
இப்ப பாருங்க, வேலைக்கார விக்கி ஆப்பிள் ஜூஸ் போடு சார், சாருக்கு.
ஆக அருமையா இருக்கு.
எப்படி இருக்கு?
ஜூஸ் டீ போடுமா?
என்ன சார், நம்ம ரோபோட் சூப்பர் ரோபோட், சூப்பரா டீ போடு சார். இப்ப பாருங்க, வேலைக்காரருக்கு டீ சாருக்கு இன்னும் மாத்திரம்
என்னடா ரோபோ ஆத்தனா செய்யுது. சூப்பரா இருக்கு சார்.
எப்படி இந்த மாதிரி டீ குடிச்சிருக்கீங்களா?
எங்க வீட்டுல தான் வேலைக்காரன் இருக்கேன், நான் ஒன்றும் போட மாட்டேன்.
பாத்தீங்களா சார்? அதெல்லாம் இவ்வளவு என்ன சார், நீங்க ரொம்ப களைப்பா இருக்கீங்க. இப்படி வாங்க சார், இங்க நில்லுங்க. அந்த ஸ்பாட்ல கரெக்டா நிக்கணும். நீங்க நம்ம ரோபோட்டு எல்லாத்துக்கும் டிசைன் பண்ணிருக்கோம் சார். இத பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா மசாஜ் பண்ணும்.
மசாஜ் பண்ணுமா?
ஆமா பாருங்க, வேலைக்கார விக்கி சாருக்கு மசாஜ் கரோ.
ஆகா,
எப்படி சூப்பரா இருக்கா?
அருமையா இருக்குங்க.
போதும் போதும் சார், தூக்கிட்டு போறேன். ரைட் சார்,
எவ்வளோ அது?
ரொம்ப குறைவு சார், வெறும் 10 லட்சம் தான் சார்.
10 லட்சம் தானா?
ஆமா
சரி, நான் வீட்டுக்கு தூக்கிட்டு போக முடியாது. எங்க வீட்டுல டோர் டெலிவரி பண்ணிடுறேன்.
பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் சார். நீங்க எப்படி சார் காசு அனுப்புறீங்க?
இது ஜிபே.
பண்ணிடுறீங்களா சார்? பண்ணி சார்.
ஆ
வந்துருச்சு சார், வந்துருச்சு சார். சொன்ன மட்டும் விட்டாரு, பெரிய பணக்காரர் போல இருக்கு சார். நான் கொண்டு வந்துடுறேன் சார். ஓகே, ஹலோ சார்.
வாங்க வாங்க சார், 2 ரூபா கொண்டு வந்தீங்களா?
ஆமா சார், நான் வந்துருச்சு பாருங்க சார். வேலைக்கார விக்கி சார். ரொம்ப முக்கியம் உங்களுக்கு அந்த மேனுவல் எல்லாம் கொடுத்துருக்கோம். அப்புறம் ரொம்ப முக்கியம், இந்த ரிமோட்டை வச்சு ஆபரேட் பண்ணாதான் கரெக்டா ஒர்க் ஆகும்.
சார் பாத்துக்கலாம்.
ரிமோட்டை பத்திரமா வச்சுக்க சார்.
சரி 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 சரி, நான் சொல்றதெல்லாம் கேட்கும்ல?
ஓகேயா? என்ன வேற ஏதாவது டவுட் இருக்கா சார்? சார் நீங்க என்ன சொன்னாலும் கேட்கும் சார்.
அப்படியா? சரி, அப்புறம் இந்த ரிமோட்னா?
தங்கமான ரோபோட் சார். ஆமா, நான் போயிட்டு வரேன் சார்.
ஆ சரி, போயிட்டோம்.
Bye sir.
எஜமான், இது என்னது பொம்மையா வாங்கிட்டு வந்துருக்கீங்க?
பொம்மலடா, அது ஏஐ ரோபோ. நீ ஜூஸ் போட சொன்னா உப்பு போறீல்ல, பாரு எப்படி ஜூஸ் போடுறதுன்னு.
அப்படியா?
வேலைக்காரிக்கு ஜூஸ் போட்டு காட்டு பாப்பா. பாத்தீல?